சுவாமி நாரத முனிவரே, எங்கிருக்கின்றாயோ செய்யுங்க.
நாராயண நாராயண.
சுவாமி
சௌந்தரவல்லி, என்னம்மா மனவருத்தத்தோடு இருக்கிறாய்?
சுவாமி, சுவாமி, நீங்கள் உரைத்தபடி சத்தியலோகம் சென்று உன்னுடைய தந்தை படைக்க தொழில் கொண்டவர்.
என் தந்தையிடத்தில் சென்றாயா?
உன்னுடைய தந்தையை சந்தித்து உன்னுடைய தாயை சந்தித்து உயிரை கொடுக்க முடியாது என்று உரைத்து விட்டார்களே. நான் எங்குதான் செல்வது? என் குறை எப்பொழுதுதான் தீரும்?
உன் குறை தீரும்.
தீர்ந்தால் போதுமே.
இப்பொழுது தீராது.
தீராது என்றால்
காக்கக்கூடிய கடவுள் யார்?
சிவபெருமான்.
சிவபெருமான். கைலாயம் சென்று அந்த சிவபெருமானை சந்தித்தால் இதற்கு ஒரு வழி பிறக்கும். என்னால் முடியாது,
முடியாதா?
முடியாது.
போங்க சாமி.
நாராயண நாராயண.
இறைவா, இறைவா, மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தி தலை சிறந்தவர், படி அளக்கும் தொழிலை கொண்டவர் உமா மகேஸ்வரன், உலகை காக்க பரம்பொருள் கைலாய வாசன். தாயே உமா மகேஸ்வரி அம்மா, தாயே நீயே எனக்கு துணையா இருக்க வேண்டும் அம்மா. அம்மா நீ எங்க இருக்கிறாயோ? என்னுடைய கண்ணீர் உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையா இறைவா?
நெஞ்சம்
நெஞ்சோ மறப்பதில்லை,
இல்லை,
நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, கண்களும் மூடவில்லை.
நெஞ்சம் மறப்பதில்லை.
இறைவா இறைவா, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே. காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே. வேறோர் காட்டினிலோ வரும் கனவினிலோ நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன்
நெஞ்சம் மறப்பதில்லை.
இறைவா, ஆண்டவா, சர்வேசா, உமா மகேஸ்வரா, என் மாங்கலத்துக்கு வழி இல்லையா? தாமரை மலரி மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன். தாமரை மலரி மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன். ஒரு தூதுமில்லை, கண்ணில் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சோ மறப்பதில்லை.
வடமாறினும் பாம்பை அணிந்தவன் பார்வதிக்கே இடமாகமளித்தவன்.
நானே
ஆ ஆ ஆ
சர்வலமே சமுலமே சர்வ சக்திமயம் 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த விச்சாதரர், கருடகண்டனர், அட்டதிக்கு பாலகர்கள், வேலவர விநாயகனம் அருகில் இருக்க இந்த உமா மகேஸ்வரியின் இடைபாகம் கொடுத்து இந்த கைலாய மலை மீது உமா மகேஸ்வரனை பெயர் கொண்டு சீர சிறப்போடு வந்து வருகிறேன். உலகில் உள்ள ஈ எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிக்கும் கல்லுக்கும் கல்லுக்குள்ள சேலைக்குமே படியளக்கும் பரம்பொருள் நான். படியளத்து விட்டு இன்றோ திரும்பி கொண்டிருக்கிற கைலாயத்திற்கு. இருந்தாலும் என் மனைவி பார்வதி பார்க்க வேண்டும். பார்வதா,
எடுதந்தானடி தில்லையிலே எடுதந்தானடி தில்லையிலே
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தி அவன் எல்லையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி திருமறை கூறிடும் அருணரு தீனி ஏடு தந்தானடி
தில்லையிலே.
ஏட்டிலோ மூவரை எழுத வைத்தார்.
ஆ ஆ
ஏட்டிலோ மூவரை எழுத வைத்தாவன் எழுதியவனை பாட வைத்த நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை அழைத்து விட்டார்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவும் அசைவதில்லை.
எழுதந்தானடி தில்லையிலே.
வணக்கம். இந்த கைலாயத்தை அடைவரும் உமா மகேசனுக்கு பணவியாக பார்வதி என்ற பெருளதற்கை அனைத்திலும் சாமி சந்திப்பது வணக்கம். சுவாமி
எங்கு சென்றாய்?
சுவாமி அமர்கள் நமச்சி வாழ வாழ்க.
நாதந்தாள் வாழ்கே.
நீங்கள் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்கே. ஆகமுமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்கே.
ஆதியில் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வான்.
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வான்.
ஆதி என்னும் இல்லா அருள் பெருஞ்சோதி ஆண்டவனே அருள்வான். வேத வினை பொருளே வினையகற்றாரே,
வேத வினை பொருள வினையகற்றும் அருளே.
வேத வினை பொருளே வினையகற்றோருளே, வேண்டுதல் வேண்டாமை, வேண்டுதல் வேண்டாமை என்னை அகற்றும் மாமணியே கருணாநிதி உலகெல்லாம் போற்றி.
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வான்.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறுப்பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் பாட்டு. அம்பலவாணரா திருக்கோத்தி,
ஆ ஆ ஆ
அம்பலவாணரா திருக்கோத்தி, இந்த அடியவர் பாடும் பொருள் பாட்டி. கலை மாமணியே கருணாநிதி உலகெல்லாம் போற்றி. ஆதி
ஆதி என்னும் இல்லா அருட்பெரும் ஜோதியே
ஆண்டவனே
அருள்வா.
இடது பாகத்தில் இருக்கும் உமா பார்வதாவை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
சக்தி, மனம்பால் வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி, சுவாமி,
ஆமாம், இன்று ஏன் காலதாமதம் பாத பூஜைக்கு?
உங்கள் மீது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
சந்தேகமா?
ஆமா சுவாமி.
சந்தேகம் என்பது பெரும் தொற்று நோய்.
நம்பிக்கை வைப்பவர் மீது சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுபவர் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க.
அப்படியா?
என் மீது உனக்கு சந்தேகமா?
ஆமா சுவாமி.
என்ன சந்தேகமோ?
மும்மூர்த்தியிலேயே சுவாமி, மும்மூர்த்தியிலே யார் பெரியவர், யார் தலை சிறந்தவர் என்று சந்தேகம் வந்தது.
மும்மூர்த்தியில் தலை சிறந்தவன் நானே.
நீங்களா?
அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
உங்கள் தொழில் தான் என்ன?
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிக்கும் படியளக்கும் பரம்பொருள் நான். இது தெரிந்திருந்து கேட்கிறாயே.
படி அளக்கிறீங்களா? அந்த படி அளக்கிறது தான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
படி அழைப்பில் சந்தேகமா?
ஆமா சுவாமி.
பார்வதா, எப்போது பார்த்தாலும் என்னிடம் சண்டை போடுவதே உனக்கு வேலையாகிவிட்டது.
சுவாமி, இன்று எல்லா ஜீவனுக்கும் நீங்க படி அளந்து விட்டீங்களா?
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிக்கு படி அளந்திருக்கிறேன்.
இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
சக்தி, நீ சொல்லும் வார்த்தை விந்தில விந்தியாக இருக்கிறது. இந்த உலகில் உள்ள ஈ எறும்பு என்ன ஜீவராசிக்கும் கல்லுக்கும் கல்லுக்கும் உள்ள தேவைக்கும் கூட நான் படி அளந்திருக்கிறேன். அப்படி இருக்க ஏன் படியளப்பில் குறை என்று சொல்கிறாயே? இதை நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்?
ஆமா சுவாமி, இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை.
அப்படியா?
ஆமா சுவாமி. சுவாமி, அந்த ஜீவனை நான் தான் அடைத்து வைத்திருக்கேன். இதை பார்த்தா என் தங்க பேதை, தங்க பேதைக்குள் ஒரு ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன்.
ஆமா
அந்த ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
சக்தி, நீ சொல்லும் வார்த்தை விந்தில விந்தியாக இருக்கிறது. அந்த தங்க பேழைக்குள் ஒரு சிற்றெருமானதை அடித்து வைத்திருக்கிறாய்.
ஆமா
அந்த சிற்றெருமுக்கு நான் இன்னும் படியளக்கவில்லை என்று சொல்கிறாய்.
ஆமா சுவாமி.
அந்த தங்க பேழையை திறந்து பார், அந்த சிற்றெருமின் வாயிலும் ஒரு துளி அரிசி இருக்கும்.
சிற்றெரும்பு அடித்தவள் சக்தி அவளே.
அவளுக்கு படியளத்தவன் நானாயிற்றே.
சற்று பார்க்கிறேன்.
ஆகட்டும்.
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
இது நாள் வரையில் எல்லா ஜீவராசிக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் படியளக்க பரம்பொருள் நான். என் மீது நீ சந்தேகம் கொள்வது நியாயமா?
பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள்.
உண்மை.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சுவாமி, இருந்தாலும் படியளந்து விட்ட ஆணவத்தில் பேசக்கூடாது. இந்த உலகத்திலே சிறந்தவள் இந்த சக்தி தான் என்று நான் உரைக்கிறேன்.
அப்படி என்று நீ நினைக்கிறாய். இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் சிவமயம். இந்த சிவன் தான் பெரியவன் என்று நான் சொல்கிறேன்.
சுவாமி, நீங்க எப்படி உரைக்கலாம்?
என்ன
உலகத்தை படைத்தவள் நான், உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான். அப்படி பார்க்க போனா உலகத்திலே தலை சிறந்தவள் இந்த சக்தியாவன் நான் உரைக்கிறேன்.
இந்த சக்தி நீ பெரியவன் என்று சொல்கிறாய்?
ஆமா.
கிடையவே கிடையாது. இந்த சிவன் தான் பெரியது.
எப்படி சுவாமி?
சிவம் இல்லை என்றால் உலகமே இல்லை. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிக்கு படியளக்க பரம்பொருள் நான். நான் படியளக்கவில்லை என்றால் இந்த சக்தியை வைத்துக் கொண்டு இந்த பாமர மக்களும் ஈயரும் என்ன ஜீவராசிகளும் என்ன செய்ய முடியும்?
படியளந்து விட்டால் போதுமா?
ஏன்?
சக்தி கொடுப்பவள் நான் அல்லவா? சக்தி இல்லாமல் யாராமல் வாழ முடியும்?
அந்த சக்திக்கு தேவை, அந்த சக்திக்கு தேவை உணவல்லவா? அந்த உணவை அளிப்பவன் நான் அல்லவா?
சுவாமி, உலகத்தில் முதல் முதலாக ஒரு குழந்தை பிறக்கிறது.
என்ன?
அந்த குழந்தை அம்மா என்று அழைக்கிறதா அப்பா என்று அழைக்கிறதா? முதல் முதலாக அம்மா என்று தான் அழைக்கிறது.
அம்மா என்றுதான்.
அப்படி பார்க்க போனா நானே உயர்ந்தவள், நானே சிறந்தவள்.
உலகத்தில் பிறக்கும் ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் முதலில் அம்மா என்று அழைக்கிறதா அப்பா என்று அழைக்கிறதா என்று கேட்கிறாய். அம்மா என்று அழைப்பதால் நீ பெரியவளாகி விட முடியாது. அந்த குழந்தை பிறப்பதற்கு ஒரு ஆடவர் துணை வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும்.
சுவாமி, அப்படி சொல்லுங்க.
என்ன
பூலோகத்தில் முதல் முதலாக ஒரு வீடு கட்டுகிறார்கள். அந்த வீடுக்கு வாயில்படி என்று ஒரு இருப்பார்கள். அந்த வாயில்படிக்கு என்னவென்று அழைக்கிறார்கள்? லட்சுமி கலாச்சி என்று அழைப்பார்கள். அப்படி பார்க்க போனா உலகத்தில் இந்த பெண் அல்லவா, உலகமெங்கே பெண்மயம் பெண்மயம் பெண்மயம். உலகத்தில் நானே சிறந்தவள்.
நீயே சிறந்தவள் என்று சொல்கிறாய், ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது.
ஆமா
சக்தி, இது சிவனே பெரியவன் என்று நான் சொல்கிறேன்.
சுவாமி, போது நிறுத்துங்கள்.
என்ன
சிவமயம் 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 என்று இருக்கிறீர்கள். உலகத்தில் பாருங்கள், சிவராத்திரி என்று ஒவ்வொரு ஒரே ராத்திரி தான். ஆனா அந்த சக்திக்கு நவராத்திரி என்று 9 ராத்திரி வருகிறது. அப்படி பார்க்க போனா நீ உயர்ந்தவரா நான் உயர்ந்தவள்?
எத்தனை 9 ராத்திரிகள் வந்தாலும் ஒரு சிவராத்திரிக்கு ஈடாகுமா சக்தி?
சுவாமி, இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
எப்பொழுது பார்த்தாலும் என்னிடம் சண்டை போடுவதே உனது வேலையாகிவிட்டது. ஒரு நேரத்தில் பிருகு முனிவர் ஓடி வந்தார், என்னை மட்டும் வணங்கிவிட்டார். உன்னை வணங்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக அன்று இடைபாகம் கேட்டாய். சரி, நம் மனைவி ஆயிற்று என்று உனக்கு இடைபாகத்தை கொடுத்தவன் நான். அதை நினைவில் வைத்து பேசு.
மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஏன்?
இருவரும் சண்டையே போடக்கூடாது. நம் இருவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் உலகம் நல்லாவே இருக்கும். படிகளுக்கு செல்லுங்கள், நான் சக்தி கொடுக்கிறேன்.
ஒற்றுமையாக இருப்பதுதான் என்னைக்குமே பலம் அதிகம் என்று சொல்வார்கள்.
ஓம் நமச்சிவாயம். ஓம்.